நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நிற்கிறதான அந்த இடம் பார்த்திங்கன்னா therakallputhur. therakallputhurல நமக்கு N S K college, engineering college பக்கம் தான் நம்ம நிற்கிறோம். இன்றைக்கி ஒரு ஏழு சென்ட் வீட்டு மனை இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு தான். நம்ம கங்கா கிராண்ட் வியூ தாண்டி கரெக்டாக நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அப்டா மார்க்கெட்டு, மானுவேல் ஆஸ்பத்திரி அந்த போன்ற இடங்கள் இருக்கின்றன. இருபத்தி ரெண்டு அடி வழிப்பாதையோடி தான் இந்த இடம் இருக்குது. பஞ்சாயத்து, பழைய பஞ்சாயத்து அப்ரூவ்டு இந்த இடத்துக்கு இருக்குது. வாங்க நமக்கு பார்க்கலாம். ரோஜாவனம் ஸ்கூலு பாரதி நகர் பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து பதிமூணு ரூபா பதிமூணு லட்ச ரூபா ஒரு சென்ட்டுக்கெல்லாம் இருக்குது இந்த பக்கத்துலேயே. இது வந்து குறைந்த விலையில தான் இந்த இடம் இருக்குது. தேவை உள்ளவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Vigneswara Real estate நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலையில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும். வாங்க நம்ம லேண்டை பார்க்கலாம். நம்ம கங்கா கிராண்ட் வியூ தாண்டி இந்த ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா சடையங்குளம். இந்த சடையங்குளம் ஊரில் தான் நம்ம அன்னைக்கு பார்க்க போகிற அந்த ஏழு சென்ட் வீட்டு மனை அமைந்துள்ளது. சடையங்குளம் தாண்டின உடனே நமக்கு எஸ்பி காலனி, இந்த என்எஸ்கே காலேஜ் பக்கத்துலேயே ஐந்தாவது தெருவில் தான் நமக்கு இந்த லேண்டு இருக்குது. எஸ்பி காலனி அதுக்குள்ளே தான் நமக்கு இந்த லேண்டு இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதி நகர் இருக்குது. பாரதி நகரில் சுமார் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பதிமூணு லட்ச ரூபாய்க்கு வீட்டு மனை அமைந்துள்ளது. நமக்கு இந்த இடம் வந்து மிகவும் குறைந்த விலையில தான் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இடது பக்கம் திரும்பினீங்கன்னா தேரூர் புதுகிராமம் என்ற இடத்துக்கு போகலாம். இது நமக்கு வலது பக்கமாக இந்த எஸ்பி காலனியில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை இருக்குது. வாங்க நமக்கு போய் பார்க்கலாம். பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் ஒழுகினேசரில் தான் நமது ஆஃபீஸ் இருக்குது. வாங்க நமக்கு லேண்டை பார்க்கலாம். நம்ம இருக்கிறது தான் அந்த என்எஸ்கே காலேஜ் பக்கத்தில் இருக்கிற அந்த இடம். சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி வழிப்பாதையில் தான் அந்த வீட்டு மனை இன்னைக்கு அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் வந்து இன்னும் அந்த இடம் தான் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுமார் ஒரு எழுபத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெண்டாட்டும் பிரித்திடலாம். நல்ல ஒரு முகப்போடி இந்த இடம் இருக்குது. ஸ்கொயராக தான் இருக்குது. தனி பட்டாவும் எடுத்து தான் வச்சுருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. மிகவும் குறைந்த விலை தான் இந்த இடம் இன்னைக்கு அமைந்துள்ளது. நல்ல சதுரமாக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ், ரோட்டு அருவில் தான் நமக்கு இந்த இடம் இன்றைக்கி இருக்குது. விலை குறைவாட்டு கேட்ட மக்களுக்கு இது வந்து பயன்படுத்தலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர் பக்கத்தில் இருக்குது நமக்கு. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத இடம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.